பிரியமான தேவ ஜனமே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்கிறேன். கர்த்தர் உங்களை இந்த நாளின் தேவ வார்த்தையினால் திருப்தியாக்குவாராக. யோவான் 1ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், நானும் இவரை அறியாதிருந்தேன். இயேசுவை நீங்களும் நானும் அறியாதிருந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் அவரை அறிந்து கொள்ளும்படி நம்மை இந்த பூமிக்குள்ள வாழும்படி அனுப்பின கடவுள் அவரை அறியும்படி நமக்கு உதவி செய்திருக்கிறார். இயேசுவை யோவான் எப்படி அடையாளம் கண்டு கொண்டார்? அவர் மீது பரிசுத்த ஆவி வந்து தங்குகிறதை நீ பாப்பாப்பா, யார் மேலே அப்படி தங்குறத பார்க்குறையோ அவரு தான்ப்பா பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர்னு கடவுள் யோவானிடத்தில் பேசியிருந்தார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை எப்படி அறிய முடியும்? நம்முடைய பாவங்களை மன்னித்த ஒரு நிச்சயத்தை அவர் தருகிறார். நம்முடைய மனதிலே நிம்மதி தருகிறார். நம்முடைய மனதின் குழப்பங்களில் இருந்து விடுதலை தருகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே துக்கமான மனநிலையை மாற்றி சந்தோஷமான மனநிலையை தருகிறார். இப்படி செய்கிறவர் கடவுளுடைய ஆவியானவர். அவர் மூலமாகத்தான் இயேசுவை நீங்களும் நானும் அறிந்து கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இயேசுவை மற்றவங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் உங்கள் சொந்த ஞானத்தையோ திறமையோ பலனையோ சார்ந்துக்க கூடாது. மாறாக பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலை, அவர் கொடுக்கிற வார்த்தைகளை, அவர் கொடுக்கிற உதவியை நீங்கள் நம்பி சார்ந்து அவரை நோக்கி கூப்பிடும்போது கட்டாயமாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே பரிசுத்த ஆவியானவருடைய பலன் உங்கள் மேலே எம் மேலே தங்கி இருக்கும்போது நாம் இயேசுவை அதிக அதிகமாக அறிந்து கொள்ளுகிறோம். அதிகமாக பிறருக்கு நாம் அவரை அறிவிக்கிறவர்களாக மாறுகிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசுவின் மீது மனதார நம்பிக்கை வைங்கள், ஆவியின் பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவை பிறருக்கு அறிவிக்க ஆவியானவருடைய பலத்தை நீங்கள் சார்ந்து கொள்ளும்போது நிச்சயமாக நீங்கள் சொல்லுகிற நபர்கள் அநேகர் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புவார்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறுவார்கள். அவர்களுக்கும் நீங்கள் பெற்றுக்கொண்ட இதே பாவ மன்னிப்பின் நிச்சயம் கிடைக்கும். அவர்களும் நீங்கள் எப்படி இயேசுவை பற்றி பிறருக்கு சொல்லுகிறீர்களோ அவர்களும் பிறருக்கு ஆண்டவர் இயேசுவின் அன்பை, பாவ மன்னிப்பை, விடுதலையை அறிவிக்கிறவர்களாக மாறுவார்கள். இது எல்லாவற்றிற்கும் ஆவியானவர் தாமே உங்களையும் என்னையும் பலப்படுத்துவாராக. ஆமேன்.